வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடக ராசிக்கு சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த காணொலி நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பது திருக்கணித ரீதியாக கும்ப ராசியில இருக்கிற சனீஸ்வரர் மீன ராசிக்கு மாறினா கடக ராசிக்கு எப்படி இருக்கும் பலன் அப்படிங்கிறது தான். இதுல குரு பயிற்சியும் வரும், ராகு கேது பயிற்சியும் இந்த பலன்ல வரும். இந்த சனீஸ்வரர் அஷ்டம சனியா இருக்கார். ராசிக்கு எட்டுல கடகத்துக்கு இருந்து ரொம்ப சிரமப்படுத்திட்டார். அது உடல் ரீதியா, மன ரீதியா, பொருளாதார ரீதியா, கௌரவ குறைச்சல், மரணத்துக்கு சமமான பயம், மரண பயம், இதெல்லாமே இந்த ரெண்டரை வருட காலங்கள் கடக ராசிக்கு நடந்திருக்கும். இதுல விதி விதிவிலக்கு அப்படிங்கிறது யாருக்கு இருக்கும்னா, கடகத்துல ஒருவேளை யாருக்காவது சுப கிரகங்கள், அதாவது கடகத்துக்கு எட்டாவது இடத்துல கும்ப வீட்டுல ஏதாவது சுப கிரகங்கள் இருந்திருந்தால் அவங்களுக்கு பாதிப்போட அளவு கம்மியா இருந்திருக்கும். இதே பாவ கிரகங்கள் கும்ப வீட்டுல இருந்திருந்தா பாதிப்போட அளவு இன்னும் அதிகமா இருந்திருக்கும். நான் சொல்றதை விட அஷ்டம சனியோட பாதிப்பு அதிகமா இருந்திருக்கும். பட் இப்ப கும்பராசி சனீஸ்வரர் ஒன்பதாம் இடத்துக்கு போற காலகட்டம் குருவோட மனையில இருக்கிறது சிறப்பு தான். அவர் ஏழுக்கும் எட்டுக்கும் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போறார். அதனால மீன ராசிக்கு சனீஸ்வரர் போறது கடக ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போறதா எடுத்துக்கலாம். அப்படி இருக்கிறது அஷ்டம சனியோட தாக்கம் எல்லாம் போய் இனிமே படிப்படியா அவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. உங்க கூட இருந்தவங்க எல்லாம் பெரிய வளர்ச்சியா இருக்கிறதாவும் இவங்க பாதிச்சிருக்கிற மாதிரியும் அஷ்டம சனியில ஒரு ஃபீலிங் இருந்திருக்கும். அது எல்லா துறையிலுமே அது இருந்திருக்கும். பாதிப்போட அளவு யாருக்கு இருக்கும் அதிகமா அப்படின்னா, ஜாதகத்துல சனி பலகீனமானவங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் பலகீனமானவங்க, குரு பலகீனமானவங்க, நீச்ச தசை நடக்கிறவங்க, கும்ப வீட்டுல பாவகிரகம் இருக்கிறவங்க, இந்த மாதிரியான அமைப்புல இருக்கிறவங்க எல்லாம் பாதிப்போட அளவு அதிகமா இருக்கும். பட் இனிமேல் பாதிப்பு குறையுங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது அப்படிங்கிறது தான். இதோட ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்ம வீட்டுக்கு கேது வர்றார், அது ரெண்டாவது வீட்டுக்கு வர்றார் கேது. எட்டாவது வீட்டுக்கு ராகு போறது சுமாரான அமைப்பு தான். ரெண்டுல கேதுவும் எட்டுல ராகு இருக்கிறதும் சுமாரான அமைப்பு தான். பட் குரு பயிற்சி பதினொன்னுல இருக்கிற குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றது சிறப்புன்னு சொல்லலாம். அதுல ஒன்றும் பாதிப்பு இல்லை. சுபகிரகம் பன்னெண்டாம் இடத்துக்கு வரலாம். பட் இப்ப இருந்த மோசமான நிலைமை இனி வருங்காலங்கள் அவங்களுக்கு இருக்காது. இனி படிப்படியா முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதா அவங்க அடிப்படை ஜாதகத்தை பொறுத்து, நடக்கிற திசையை பொறுத்து வித்தியாசப்படலாம். எது எப்படியோ இனி வருங்காலங்கள் கடகராசிக்கு முன்னேற்றமான காலம் தான் சொல்லணும். இந்த ரெண்டரை வருட காலங்கள் சிரமத்திலிருந்து பல நாள் முப்பத்தஞ்சு மார்க் கூட வாங்காதவங்க இனிமே ஒரு முப்பத்தஞ்சு மார்க் வாங்குற மாதிரி அப்படியே படிப்படியா ஐம்பது மார்க், அறுபது மார்க், எழுபது மார்க்கா மாறுற மாதிரி தான் இவங்களுக்கு கிரக அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இனி வருங்காலங்கள் ஒரு பொற்காலம் தான் சொல்லலாம். நல்ல மன வாழ்க்கை அமையும், பொருளாதாரம் மேம்படும். படிக்க முடியாதவங்க, அரியர்ஸ் வச்சிருக்கவங்களாம் இனிமே அந்த அரியர்ஸை நல்லபடியா முடிச்சிருவாங்க. ஆரோக்கியத்துல பாதிச்சவங்களாம் ஆரோக்கியம் மேம்படும். இழப்புகளை சந்திச்சவங்க, லாஸ் பண்ணவங்க எல்லாம் இனிமே அதுல இருந்து வெளியில வருவாங்க. இனிமே பதினாறு செல்வத்துல எதெல்லாம் இழந்தாங்களோ அதெல்லாம் ஒவ்வொரு செல்வமா திரும்ப பெறுவாங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. திருவண்ணாமலை போய் கிரிவலம் வரும்போது உங்களுக்கு நற்பலன்கள் நிறையவே கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செஞ்சு நீங்க நல்ல சிறப்பான முறையில வரணும்னு வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.